கோவை துடியலூரில் SDPI கட்சியின் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி சார்பாக முப்பெரும் விழா. கோவை மத்திய மாவட்டம் SDPI கட்சியின் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி சார்பாக கோவை துடியலூரில் முப்பெரும் விழா தொகுதி தலைவர் ஹசன் பாதுஷா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் துடியலூர் வெள்ளக்கிணறு சாலையில் உள்ள SDPI கட்சியின் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி அலுவலகத்தை SDPI கட்சியின் மாநில செயலாளர் ராஜா உசேன் திறந்து வைத்தார். தொடர்ந்து துடியலூர் ஆர் எஸ் ரோடு பிரிவில் கட்சியின் பதினைந்தாம் ஆண்டு நிறைவு விழா நினைவு கல்வெட்டை SDPI கட்சியின் கோவை மத்திய மாவட்ட தலைவர் முஸ்தபா திறந்து வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏழை எளிய மக்கள் நூறு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் SDPI கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் சிவக்குமார் தலைமையில் மாவட்ட பொதுச் செயலாளர் அப்துல் காதர், பொருளாளர் இக்பால், மாவட்ட வர்த்தக அணி தலைவர் சையத் இப்ராஹிம், எஸ்டிடியு தொழிற்சங்க செயலாளர் பஷீர், டபிள்யூ I am மாவட்ட தலைவர் காமிலா ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக அதிமுக கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமார், துடியலூர் பள்ளிவாசல் தலைவர் சுல்தான் மைதீன், அருள்மிகு சித்தி விநாயகர் கோவில் அறங்காவலர் ஜெகதீஷ், புனித சியோன் திருச்சபை போதகர் தேவராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். SDPI கட்சியின் மண்டல செயலாளர் அப்துல் ஹக்கீம், டபிள்யூ I am மண்டல தலைவர் ஃபரீதா பேகம், டபிள்யூ I am தொகுதி தலைவர் யாஸ்மின் மற்றும் தொகுதி நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் திரளாக கலந்து கொண்டனர். இறுதியில் நாகூர் ஹனீஃபா நன்றி கூறினார்.